சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை நடத்தையின் 5 அம்சங்களை சுட்டிக்காட்டிய தென்னாப்பிரிக்கா ஹமாஸின் முறைகட்ட ஆதாரங்களை நம்பி வழக்கு தொடர்ந்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவிப்பு, ரஃபா மீதான தரை படையெடுப்பை நிறுத்த 13 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூடி முடிவு, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்களை தனது துறைமுகங்களை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் ஸ்பெயின். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த இஸ்ரேலுக்கு உத்தரவிட வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்தை மீண்டும் தென்னாப்பிரிக்கா நாடியுள்ளது. இதன்படி காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை நடத்தையின் 5 அம்சங்களை தென்னாப்பிரிக்கா சுட்டிக்காட்டுகிறது. அதன்படி வியாழன் வந்த விசாரணையில் காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை நடத்தை பற்றிய 5 அம்சங்களை வழக்கறிஞர் அடிலா ஹாசிம் முன்வைத்துள்ளார். அவற்றை தனித்தனியாக நோக்கினால் முதலாவதாக கொலைகள். தென்னாப்பிரிக்கா முதன் முதலில் ஜனவரி மாதம் ICJயில் வழக்கு தொடர்ந்ததில் இருந்து 11,500 பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலால் நேரடியாக கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என தெரிவித்துள்ளார். அடுத்து இரண்டாவதாக மனிதாபிமான பேரழிவு. இஸ்ரேல் ஒரு மனிதாபிமான நெருக்கடியை ஒருங்கிணைந்த வழியில் உருவாக்கியுள்ளது என்று வழக்கறிஞர் கூறினார். நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் வெளியேறுவதை தடுக்கும் அதே வேளையில் உணவு மற்றும் உதவிகளை காசாவிற்குள் நுழைவதை தடுத்து நிறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மூன்றாவது விடயம் என்னவென்றால் காசாவின் மருத்துவ முறை முடக்கம். ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் காசாவின் சுகாதார அமைப்பை மேலும் முடக்கியது. பெரும்பாலான சுகாதார வசதிகளை மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வெகுஜன புதைகுழிகள் என்று நோக்குமிடத்து மருத்துவமனைகள் மீதான அதன் இலக்கு தாக்குதல்களில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்களை இஸ்ரேல் கொன்றது. ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளின் சிதைந்த உடல்கள் நிறைந்த வெகுஜன புதைகுழிகளாக மாறியது. அடுத்து காசாவின் வடக்கில் தாக்குதல்கள் பல மாதங்களுக்கு முன்பே அளிக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ள நிலையில் குறைந்தது 1,00,000 பேர் தங்கள் பாழடைந்த வீடுகளை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட்டதாக வழக்கறிஞர் கூறினார். அதே நேரத்தில் இஸ்ரேல் அதிக மக்கள் சேர்ந்துள்ள ரஃபா மீது இடைவிடாத தாக்குதலை தொடங்கியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக நம்ப முடியாத ஹமாஸ் ஆதாரங்களை நம்பியிருக்கும் தென்னாப்பிரிக்கா பக்கசார்பான மற்றும் தவறான கூற்றுக்களை முன்வைக்கிறது என்றும் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் சர்வதேச சட்டம் மற்றும் அதன் மனிதாபிமான கடமைகளுக்கு ஏற்ப செயல்படுகிறது என்று வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கை மேலும் கூறுகிறது. பொதுமக்கள் மற்றும் பொதுமக்கள் வசதிகளுக்கு தீங்கு விளைவிப்பதை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக நீதிமன்றம் என்றும் அழைக்கப்படும் சர்வதேச நீதிமன்றத்தை நியாயத்தின்படி நிற்குமாறு அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் தென்னாப்பிரிக்காவின் முறையீட்டை நிராகரிக்கவும் நீதிமன்றத்திற்கு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. மறுபுறம் தெற்கு காசா பகுதியில் உள்ள ரஃபா மீதான தரை படையெடுப்பை நிறுத்தவும் பலஸ்தீனிய மக்களுக்கு அதிக உதவிகள் அடைய அனுமதிக்கவும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கும் கடிதத்தில் 13 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கையெழுத்திட்டுள்ளதாக ஜெர்மனியின் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. குறித்த கடிதம் இன்று ஐநாவின் சர்வதேச நீதிமன்றத்திற்கும் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் ஓர் செய்தித்தாளில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையை மேற்கோள் காட்டி அமெரிக்காவை தவிர G7 நாடுகளின் அனைத்து உறுப்பினர்களும் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டனர் என தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய வெளியுறவு மந்திரிக்கு அனுப்பிய நகலில் இஸ்ரேலிய ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள எகிப்துடனான ரஃபா கடத்தல் உட்பட உதவி பொருட்களுக்காக அனைத்து எல்லை கடப்புகளையும் திறப்பதன் மூலம் காசாவில் பேரழிவு மற்றும் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தணிக்க பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை அமைச்சர்கள் அழைத்தனர். இந்த கடிதத்தில் G7 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கையெழுத்திட்டனர். Germany, France, England, Italy, Japan மற்றும் கனடா, அத்துடன் Australia, Denmark, Finland, Netherlands, New Zealand, தென்கொரியா மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளை சேர்ந்த வெளியுறவு அமைச்சர்களும் கையெழுத்திட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தென்கிழக்கு துறைமுகமான கார்டஜீனாவில் ஒரு கப்பலை நிறுத்த அந்நாடு மறுத்ததை அடுத்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை சுமந்து செல்லும் கப்பல்களை அதன் துறைமுகங்களுக்கு வர ஸ்பெயின் அங்கீகரிக்காது என்று வெளியுறவு மந்திரி ஜோஸ் மானுவல் அல்வரேஸ் என்று தெரிவித்தார். ஸ்பானிய துறைமுகத்திற்கான அணுகல் முதலில் மறுக்கப்பட்டது என்றும் அல்வரேஸ் கூறுகிறார். ஸ்பெயின் போருக்கு பங்களிக்க விரும்பவில்லை என்பதால் அக்டோபர் 7 முதல் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி உரிமங்களை வழங்குவதில்லை என்ற அரசாங்கத்தின் முடிவோடு இந்த மறுப்பு ஒத்துப்போகிறது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை லெபனானில் இருந்து இன்று அதிகாலை மேற்கு கலிலேயாவில் பல ட்ரோன்கள் ஏவப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்றைய தினம் 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இன்றும் தனது தாக்குதலை நடத்தி வருகிறது. IDF கூறிய தகவல்களின்படி முதல் ட்ரோன் கடலுக்கு மேல் வான் பாதுகாப்புகளால் வீழ்த்தப்பட்டதாகவும் இரண்டாவது ட்ரோன் கார்டனின் வடக்கு சமூகத்திற்கு அருகில் விபத்துக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மறுமுனையில் உக்ரைன் ரஷ்யா போர் பற்றியும் புதிய விடயங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கை 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கிறது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் உதவியுடன் உக்ரைன் படைகள் பதில் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கிடையே சீனாவுக்கு பயணம் மேற்கொண்ட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அங்கு சீன அதிபரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேசினர். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழிகள் குறித்தும் விரிவாக பேசினர். நேற்று நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு புடின், ஜின்பிங் இருவரும் கூட்டாக பேட்டியளித்தனர். கூட்டறிக்கையும் வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில் உக்ரைன் நெருக்கடிக்கு நிலையான தீர்வு காண வேண்டுமானால் அதன் மூல காரணங்களை அகற்றுவது அவசியம் என்று இருதரப்பும் நம்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடனான உறவுகளை முடிவுக்கு கொண்டுவர சீனாவிற்கு அழுத்தம் கொடுக்கும் அமெரிக்காவை மறைமுகமாக விமர்சனம் செய்துள்ளது. அதாவது சீனா மற்றும் ரஷ்யா இடையிலான உறவுகள் எந்தவொரு மூன்றாம் நாடுகளையும் குறிக்கவில்லை என்றும் இரு நாடுகளின் ஒத்துழைப்பை தடுக்கும் முயற்சியை எதிர்கொள்வோம் என்றும் கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வரவும் உக்ரைன் நெருக்கடிக்கும் அரசியல் தீர்வுதான் சரியான வழி என்று இருதரப்பும் நம்புவதாக சீன அதிபர் கூறியுள்ளார். அமைதியான வழிகளில் நிலையான மற்றும் நியாயமான தீர்வை விரும்புவதாகவும் அமைதி பேச்சுவார்த்தைகள் மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து நாடுகளின் நலன்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் புடின் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.